வணக்கம். இன்னைக்கு நாம மன அமைதிக்கான ஒரு அருமையான வழிகாட்டிய பத்தி தான் பார்க்க போறோம்.
உங்க மனசுக்குள்ள ஒரே சத்தமா ஒரே குழப்பமா இருக்கிற மாதிரி எப்பவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? சொல்லப்போனா நம்மளோட பெரிய எதிரியே நம்மளோட சொந்த எண்ணங்கள் தானான்னு தோணும் இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. இந்த மன இரைச்சலை கடந்து போறதுக்கு ஒரு தெளிவான வழியும் இருக்கு. இன்னைக்கு நாம பகவத் பாதை போதனைகள்ல இருந்து நம்ம உள் அமைதிக்கான மூணே மூணு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான விதிகளை பத்தி பார்க்க போறோம்.
சரி, வாங்க முதல் விதிக்குள்ள போகலாம். இந்த முதல் விதி எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தை நாம எப்படி பாக்குறோங்கிற இடத்துல இருந்து தான். ஆமா, நம்ம மன அமைதிக்கான பயணம் வெளியில இருந்து தான் ஆரம்பிக்கணும்.
இத ஒரு சின்ன உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். உங்களுக்கு ஒரு டெட்லைன் கொடுக்கறாங்க. அதுவும் என்னன்னா 2 நாள்ல முடிக்க வேண்டிய வேலைய ஒரே நாள்ல முடிக்கணும். எப்படி இருக்கும்?
இப்போ ரெண்டு சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க. முதல்ல உங்க கூட வேலை பாக்குறவங்க எல்லாரும் உங்க எதிரிங்க நினைச்சுக்கோங்க. அந்த ஆபீஸ் எப்படி இருக்கும்? ஒரே டென்ஷன், பயம், தனியா மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனா இதுவே அவங்க எல்லாரும் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா, அடேங்கப்பா, அந்த இடமே ஜாலியா எனர்ஜியா இருக்கும். அப்போ 3 நாள் வேலைய கூட ஒரே நாள்ல முடிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? பாத்தீங்களா, நம்ம மனசு எவ்ளோ அமைதியா இருக்கிறதும் இல்லாம போறதும் நம்ம பார்வைய பொறுத்து தான் இருக்கு.
சரி, அப்போ கோபப்பட வேண்டிய சூழ்நிலை வந்தா என்ன பண்றது? அதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. நீங்க யாரு மேலேயாவது கோபத்தை காட்ட வேண்டி இருந்தா கூட முதல்ல உங்க மனசுக்குள்ள அவங்கள ஒரு நண்பரா ஏத்துக்கோங்க. நீங்க நம்புங்க, அதுக்கப்புறம் நீங்க வெளிப்படுத்துற கோபத்தோட தன்மையே மொத்தமா மாறிடும். அது அழிவுக்கானதா இல்லாம ஆக்கப்பூர்வமானதா இருக்கும்.
ஓகே, முதல் விதிய பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது விதிக்கு வருவோம். இது இன்னும் ஒரு படி மேல போகுது. வெளி உலகத்திலிருந்து இப்போ நம்ம உள் உலகத்துக்கு, அதாவது நம்மளோட செயல்களுக்கு வரோம். விதி 2 நம்ம பழக்கங்களை கையாள்றது பத்தி தான்.
பழக்கம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு விஷயத்தை நீங்க திரும்ப திரும்ப செஞ்சீங்கன்னா ஒரு கட்டத்துல நீங்க யோசிக்காமலே அது தானா நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் பழக்கம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். பழக்கங்கள்ல ரெண்டு வகை இருக்கு. கெட்ட பழக்கங்கள் இருக்கு இல்லையா, அது நம்மள விடாம பிடிச்சுக்கும். ஆனா நல்ல பழக்கங்கள் அப்படி இல்ல. நாம தான் அதை கெட்டியா பிடிச்சுக்கணும். கொஞ்சம் அசந்தாலும் அது நம்மள விட்டு போயிடும். இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு.
இந்த விதி எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு புரிய வைக்க நூலாசிரியர் அவரோட சொந்த வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தையே சொல்றாரு. அவருக்கு தாங்க முடியாத பல்வலி வந்துச்சாம். எந்த டென்டிஸ்டாலையும் சரி பண்ண முடியல. அப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்திருக்கு. சின்ன வயசுல தினமும் ஈறுகளை மசாஜ் பண்ற ஒரு நல்ல பழக்கம் அவருக்கு இருந்திருக்கு. அத மறுபடியும் விடாப்பிடியா செய்ய ஆரம்பிச்சிருக்கார். இன்னும் ஆச்சரியம் தெரியுமா? வெறும் 4 வாரத்துல வலி முழுசா போய் பல் பழையபடி ஆரோக்கியமாயிடுச்சாம். பாருங்க, ஒரு சின்ன நல்ல பழக்கத்தை விடாம பிடிச்சதுக்கு எவ்ளோ பெரிய பலன்.
சரி, ரெண்டு விதிகளை பார்த்தாச்சு. இப்போ நாம பார்க்க போறது மூணாவது விதி. இதுதான் ரொம்ப ரொம்ப ஆழமானது, ஒருவேளை ரொம்ப சவாலானதும் கூட. ஏன்னா இது நம்ம எண்ணங்களை, நம்ம மனசோட உள் உலகத்தை எப்படி கையாள்றதுங்கிறத பத்தினது.
இத ஒரு அழகான ஜென் கதை மூலமா புரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் ஆன்மீக பாதையில போறதுக்காக தம் மனச கட்டுப்படுத்த ரொம்ப முயற்சி செஞ்சாரு. ஆனா அவர் எவ்ளோ முயற்சி செஞ்சாலும் கோபம், ஆசை, வெறுப்புன்னு எல்லா கெட்ட எண்ணங்களும் திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்துச்சு. அவரே சோர்ந்து போயிட்டாரு.
அவர் ஒரு ஞானி கிட்ட போய் என்னால மனச கட்டுப்படுத்தவே முடியலன்னு சொன்னார். அந்த குரு சொன்ன பதில் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் சொன்னார், எண்ணங்கள்ங்கிறது ரொம்ப இயல்பானது. அத உன்னால கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு சுதந்திரம் கொடு. நீ எந்த எண்ணத்தை அடக்க முயற்சி பண்றியோ அதுதான் ஒரு நாள் வெடிச்சு செயலா மாறும். என்ன ஒரு வித்தியாசமான அறிவுரை பாருங்க.
அந்த சாதகருக்கு ஒண்ணுமே புரியல. என்னது, எண்ணங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணுமான்னு குழம்பிட்டார். இத விளக்குறதுக்காக அந்த குரு ஒரு சின்ன கதைய சொன்னார். ஒரு வீட்ல எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிற ஒரு முதலாளி இருந்தாராம். அவர்கிட்ட ரெண்டு வேலைக்காரங்க இருந்தாங்க.
இப்போ இந்த ரெண்டு வேலைக்காரங்களும் அந்த திட்ட எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு பாருங்க. முத வேலைக்காரன் முதலாளி திட்டம் போதெல்லாம் கோபத்தை உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டான். அவன் மனசுக்குள்ள வெறுப்பு தான் குட்டி கிடந்துச்சு. ஒரு நாள் அவனால பொறுக்க முடியல, கோபத்துல வெடிச்சு வேலைய விட்டே போயிட்டான். ஆனா அந்த ரெண்டாவது வேலைக்காரன் இருக்கானே, அவன் ரொம்ப வித்தியாசமானவன். அவன் முதலாளியோட திட்ட காதுலயே வாங்கிக்கல. அதனால அவன் மனசு அமைதியா இருந்துச்சு, வேலையையும் சரியா செஞ்சான்.
அவன்கிட்ட கேட்டப்போ அவரோட ரகசியத்தை சொன்னான். ஓ, அதுவா? ஏன் முதலாளி ஒரு அரை பைத்தியம்னு எனக்கு தெரியும். அதனால அவர் சொல்றத நான் மனசுக்குள்ளேயே எடுத்துக்கிறதே இல்ல. பாத்தீங்களா, எவ்ளோ சிம்பிளான ஒரு பார்வை. அவன் அந்த நெகட்டிவ் எனர்ஜியோட சண்டை போடல, அதை கண்டுகொள்ளாம விட்டுட்டான்.
இந்த கதை நம்ம எல்லாருடைய மனசுக்குமே பொருந்தும். இன்னைக்கு நம்ம மனசுக்குள்ள இருக்கிற திட்டும் முதலாளி யாரு தெரியுமா? இந்த சோஷியல் மீடியா, செய்திகள்னு வர தகவல் வெள்ளம்தான். நம்ம மனசுல தோன்ற ஒவ்வொரு எண்ணத்தோடையும் நாம சண்டை போட வேண்டிய அவசியமே இல்ல. சில எண்ணங்களை அந்த ரெண்டாவது வேலைக்கார மாதிரி கண்டுகொள்ளாம விட்டுடலாம்.
சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட இந்த 3 விதிகளையும் ஒரு தடவை வேகமா பார்த்துட்டு இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டியது என்னன்னு பார்க்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா அமைதிக்கான 3 விதிகள் இதுதான். விதி 1, வெளி உலக அமைதிக்கு எல்லாரையும் நண்பரா பாருங்க. விதி 2, உங்க செயல்களை சரி பண்ண நல்ல பழக்கங்களை விடாப்பிடியா பிடிச்சுக்கோங்க. விதி 3, உங்க மன அமைதிக்கு எண்ணங்களுக்கு சுதந்திரம் கொடுங்க. அதை கட்டுப்படுத்தாதீங்க, கண்டுகொள்ளாதீங்க. இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. இன்னைக்கு ஒரே ஒரு எண்ணத்தை, உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ற ஒரே ஒரு எண்ணத்தை அந்த ரெண்டாவது வேலைக்காரன் மாதிரி கண்டுகொள்ளாம விட முடியுமா? முயற்சி செஞ்சு பாருங்க.